சங்கீதம் 91 முதலாம் வசனம். உன்னதமானவரின் மறைவிலிருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதம் என்றால் உயர்ந்த இடம் என்று அர்த்தம். அந்த இடம் இந்த உலகத்திலுள்ள உயர்ந்த மலைகளின் மேலுள்ள இடங்கள் அல்ல. எல்லா மலைகளுக்கும் மேலான ஒரு இடம். அந்த இடம்தான் பரலோகம். அங்கே சீயோன் என்னும் மலையின் மேல்தான் நாம் தொழுது கொண்டிருக்கிற தேவன் இருக்கிறார். யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழுமிருக்கிற சிருஷ்டிகள் யாவும் சமுத்திரத்தில் உள்ளவைகளும் அவற்றுள் அடங்கிய வஸ்துக்கள் யாவும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன். அங்கே இருந்துதான் தேவகுமாரனாகிய இயேசு இவ்வுலகத்தில் வந்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1 முதல் 12 வசனங்கள் வரை. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் இருந்தார். உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நம் எல்லாருக்கும் பாதுகாப்பு தேவை என்று தேவன் தம் ஒரே பேரான குமாரனை உலகிற்கு அனுப்பினார்.
நாம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு, சுத்திகரிக்கப்பட்டு, பரிசுத்தமாக வாழ நமக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் வந்தவர்தான் இயேசு. லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இவ்வுலகில் நம்மை பாதுகாத்து கொள்ள எவ்வளவோ வசதிகள் இருக்கிறது. ஆனால் இயேசுவை போல் உலகத்தில் கறைபடாதபடி நம்மை காக்க ஒருவராலும் முடியாது. இயேசுவின் வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சர்வ வல்லமையுள்ள இயேசுவின் கிருபையால் வழி நடத்தப்பட வேண்டுமா? இன்றே அவரை நோக்கி பாருங்கள். நிச்சயம் அவர் உங்களை கடைசி வரை காத்திடுவார், சமாதானம் தருவார், ஆசீர்வதிப்பார்.